Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கிட்ட அடி வாங்கலைன்னா ஒருத்தருக்கு தூக்கமே வராது போல இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் பண்ண பல வீடியோவில் அவரை பற்றி சொல்லியிருக்கேன். நண்பா, உங்கள் வேலை என்னமோ பாருங்கள், சும்மா எங்களை நோண்டாதீங்க. நோண்டிங்கன்னா உங்களோட வரலாறுலாம் வெளியே வந்துடும். ஸோ அதனால் பார்த்து சேஃபாக இருங்க. இத்தனை வருஷமாக கட்சி நடத்திட்டீங்க, இப்போதைக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி ஆயிடுச்சு, ஒரு எட்டு பர்சன்டேஜ் வந்து அங்கீகாரம் கிடச்சிச்சு. ஸோ நிறைய பொட்டிகள் அதிகமாக வரும், அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நவுந்து போயிடுங்க. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கட்சியில் இது வரைக்கும் வார்டு மெம்பர் கிடையாது, கவுன்சிலர் கிடையாது, மாமன்ற அந்த ஊர் நகர தலைவர் ஆகலை, யாருமே எந்த போட்டியிலும் பங்கெடுத்து எல்லாரையும் எல்லாத்துலேயும் பங்கெடுத்திருக்காங்க, எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குது. ஆனால் அந்த எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிட்டு ஜெயிச்சது சரித்திரமே கிடையாது. மூணாவது இடமோ நாலாவது இடமோ வந்திருக்காங்களே தவிர மற்றபடி அவங்க ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சு எனக்கு தெரியாது. உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் யாரை சொல்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன் அவரோட பேச்சு இப்போதைக்கு கொஞ்சம் ஓவராக போக ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். ஸோ ரீசன் என்னன்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. சமீப காலமாக வர அவரோட வீடியோஸ் பார்த்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம அவருக்கு வார்னிங் மாதிரியும் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லிட்டோம், தலைவா உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கள், எங்களை வம்புக்கு இழுக்காதீங்க. இழுத்தீங்கன்னா இப்போ இருக்கிற எட்டு பர்சன்டேஜ் ஆல்ரெடி அடுத்த எலெக்ஷனில் கம்மியாயிடும். ஸோ திரும்ப எங்களை நோண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம பசங்களால் நீங்கள் கட்சியை கலைச்சிட்டு போக வேண்டிய நிலைமை வரும். ஸோ அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கன்னு நம்ம நிறைய வீடியோவில் சொன்னோம். நம்ம தோழர்களும் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்வைஸ்லாம் உங்களுக்கு நிறைய கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனுக்கு அவங்க கட்சி தலைவர் கூட அவ்வளோ அடி விழுதான் தெரில. அந்த சாட்டை துரைமுருகன் சோஷியல் மீடியாவில் எக்ஸ் தளத்தில் ஓடுறாரு, எங்கே போகிறது, துண்டை காணும் துணியை காணும்ட்டு. அதை பற்றி தான் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்து, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் சீமான் அவர்களும் மீட் பண்ண ஒரு ஃபோட்டோ. ஸோ சோஷியல் மீடியாவில் இது ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் வந்தது. ஸோ இது பயங்கரமான விவாதம் ஆயிடுச்சு. இப்போ நடக்கிற அரசியல் சூழல் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம விஜயண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் யார் எதிர்த்து பேசுகிறாரு, அவரோட கொள்கை என்ன, அவரோட மோட்டிவ் என்ன, அவர் எதை பார்த்து வராருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பயணிச்சுட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரிஞ்சது தான் அது. ஸோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் என் தம்பி அவரு இவருன்னு சொல்லி நமக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி பேசினார். அதே சாட்டை துரைமுருகன் நம்ம பேரை சொல்லி பயங்கரமான சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற்றிட்டார். என்னென்னா நம்ம தோழர்கள் நிறைய பேர் நம்ம அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாருன்னு சொல்லி அவரோட வீடியோஸ்லாம் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். பரவாயில்ல, ஸோ ஓரளவுக்கு நாலேஜாக பேசுகிறாருன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ திடீர்னு எங்கள் நம்ம மாநாடு முடிஞ்ச அப்புறம் தளபதியோட வியூ பாயிண்ட் என்னென்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. விஜயண்ணனை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன பண்ணணும், மக்களோட பார்வை என்ன இருக்குது, அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் எல்லாம் யோசிச்சு தான் அவர் பேசுவாரும். அவரோட செயல்பாடுகளும் அப்படி தான் இருக்குது. அது இப்போ கிடையாதுங்க, நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே அந்த மாதிரி விஷயத்தை நோக்கி தான் போவார். ஸோ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் பார்த்தீங்கன்னா அரசியல் வரேன்னு அனௌன்ஸ் பண்ணோன்னே முதல்ல சிஎம்மும் எதிர்க்கல, எதிர்கட்சியும் எதிர்க்கல. முதல்ல எதிர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழரோட சீமான் அவர்கள். ஸோ பயங்கரமாக பேசினாங்க. எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையிலும் சரி, அரசியல் வட்டாரத்திலும் சரி, இந்த மாதிரி கொச்சையாக பச்சை பச்சையாக பார்த்தீங்கன்னா திட்டின ஒரு கட்சி எதுனா நாம் தமிழர் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு கேவலமாக பேசினாங்க. அவரை மராட்டியன்னு சொன்னாங்க, கன்னடக்காரன்னு சொன்னாங்க, ஊரை விட்டு விரட்டி அனுப்பணும்னாங்க, அவர் அவருக்கு சுடுகாட்டில் தான் வெற்றியிடம் இருக்கும்னாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியோட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரை எதிர்த்து பேசினாங்க. ரஜினி சார் ஃபேன்ஸும் சரி, நிறைய பேருக்கு அது கோவப்பட்டுச்சு. ஏன்னா நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து வளர்ந்தவங்க தான். சூப்பர் ஸ்டார்னால் எங்களுக்கு அவர் ஒரு சூப்பர் ஸ்டார். அவரோட படத்தை நாங்கள் கொண்டாடுவோம். அவர் அவரோட சாம்னஸ்ஸு இந்த ஏஜிலும் அவர் மார்க்கெட்டை பிடிச்சி நிற்கிறான்ற மரியாதை எங்கள் மேலே, எங்களுக்கு எப்பவுமே அவர் மேலே இருக்குது. ஸோ அவரை வந்து அவ்வளோ நம்ம அந்த இடத்துல வச்சிருக்க ஒரு மனிதரை ஒருத்தர் கொச்சையாக பேசும்போது அவர் மேலே நம்ம கண்டிப்பாக கோவம் வரும். ஸோ ரொம்ப கோவம் வந்துச்சு. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு இவர் அரசியல் வர்றது பிடிக்கல. ரீ திடீர்னு ரஜினிகாந்த் வந்துட்டு என்னால் கூட போய் சேர முடியாது. ரீசன்னா நான் தமிழ் தமிழ்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கிறேன். ரஜினி சாருக்கு பவர்ஃபுல்லான ஒரு டீம் இருக்குது, அவர் சூப்பர் ஸ்டார், உள்ளே வந்தால் அரசியல் கட்டத்தை உடச்சிட்டா ஸோ டிஎம்கே, ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் நம்ம காணாமல் போயிடுவோன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் இப்போவே நம்ம எதிர்த்து எதிர்த்து அவரை பயம்படுத்தி வைப்போன்றனால எதிர்த்தெல்லாம் பேசுனாங்க. ஸோ அதே டைம் விஜய் நான் வரும்போது என்ன நினச்சாங்கன்னா, ஓ விஜய் வராரு, அவர் ஒரு தமிழர், ஸோ நம்ம போய் நிற்போம், கூட நின்று சப்போர்ட் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணி அவர் முதல்வர், நான் துணை முதல்வர், அந்த மாதிரி ஒரு கணக்கெலாம் போட்டார்னு நினைக்கிறேன். அதனால் என் தம்பி என் தம்பி அப்படி இப்படின்னு நெஞ்சை அடிச்சுக்கிட்டுலாம் பேசினார். ஸோ திடீர்னு விஜய் அண்ணனோட வியூ பாயிண்ட்டு, அவரோட கொள்கைகள்லாம் தெரிஞ்சோன்னு, ஆஹா தம்பி நமக்கு ஆப்பு வைப்பார் போல இருக்குது, நம்மளை தாண்டி போயிடுவார் போல இருக்குன்னு ஒரு பயம் நிஜமாலே வந்துச்சு. அது வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி திட்டுறது, எல்லா மேடையிலும் திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. சாட்டை முறை துரைமுருகன் திடீர்னு ஆப்போசிட்டாக மாறிட்டார். தா வெக்கான்றது, ஸ்கூல் பசங்கன்றது, அப்படின்றது இப்படின்றது ஏகப்பட்ட விஷயம். அதுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுத்துட்டோம், அவரை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழ்லேருந்து ஏகப்பட்ட பேர் பிரிஞ்சுட்டு நம்ம கட்சியில் வந்து சேர்றாங்க. ஸோ அது நிறைய வீடியோஸ் எல்லாம் நானே பண்ணி போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, கொத்து கொத்தாக வராங்க. மாவட்ட செயலாளர்லேருந்து அணித்தலைவர்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு இப்போ ரீசெண்டாக கூட ஏடிஎம்கேல கூட நிறைய பேர் போய் சேர்ந்துருக்காங்க, நியூஸ் வந்தது. இந்த மாதிரி நிறைய நியூஸ் போயிட்டுருக்கு. இருக்கிறதே கொஞ்சம் பேர் தான், அதுவும் புட்டுக்கின்னு போகுது. எலெக்ஷனுக்குள்ளே பூத்தில் கூட ஆள் இருக்காதுன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு நிலைமை போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போது ரஜினி சார் கூட எடுத்த உடனே இப்போது வேட்டையன் ரிலீஸ் ஆயிடுச்சு. நடுவில் நம்ம காக்கா கழுகு அந்த இஷ்யூ வந்ததுலேருந்து ரஜினி சார் ஃபேன்ஸுக்கும் விஜய் சார் ஃபேன்ஸுக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஷ் ஒன்று போயிட்டுருக்கு. அது நடந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், சமூக வலைத்தளத்தில் போயிட்டுருக்கு. விஜய் நான் சொல்லிட்டாரு, நம்ம இனிமே சமூக வலைத்தளத்தில் தேவையான விஷயத்துக்கு மட்டும் குரல் கொடுங்க, ஃபேன் ஃபைட் இந்த மாதிரி விஷயத்துலலாம் ஈடுபடாதீங்கன்னு சொன்னதுலேருந்து நம்ம தோழர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே அந்த மாதிரி செயல்கள் பண்ணுறதே கிடையாது. ஆன்லைனில் இருக்கிற பசங்க எங்கள் அண்ணனை பற்றி பேசும்போது கோவத்தில் ரிப்ளை பண்ணுறோம், இது நடந்துட்டு தான் இருக்குது, ரொம்ப நாளாக இது போயிட்டுருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தேவையில்லாமல் உள்ளே வந்து அடி வாங்குறது. இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி சீமான்ற பேர் வெளியே வரதுக்கு மெயின் காரணமே நம்ம தாங்க. அதில் எந்த மாற்றமும் இப்போ கூட நான் பேசுகிறேன். ஸோ நான் இது எவ்வளோ பேச வேணாம் பேச வேணாம்னு நினைக்கும் போது நம்ம அண்ணனை பற்றி அவதூறு பேசும்போது நம்ம அதுக்கு ஒரு தெளிவு கொடுத்தாகணும்ல. ஸோ அந்த ரஜினி சாரை மீட் பண்ணோன்னே சாட்டை துரைமுருகன் சொல்கிறாரு, சினிமாக்காக மீட் பண்ணோம், அதாவது வேட்டையன் படம் பார்த்தாரு, நல்லா இருந்து வாழ்த்து தெரிவித்தார், அதனால ரஜினிகாந்த் கூப்பிட்டு மீட் பண்ணார், ஸோ அவங்க சினிமாவை பற்றி தான் பேசுனாங்கன்ட்டு. ஆனால் வெளியே வந்தோடனே சீமான் சொல்லிட்டாரு, நாங்கள் அரசியலை பற்றி பேசணும், சினிமாவை பற்றியும் பேசணும், அதை பேசணும். திடீர்னு சங்கினா வேறு என்னென்னமோ அர்த்தம்லாம் சொல்கிறார், அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு நமக்கு தெரியாது, ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது லைட்டாக என்னடா அது, இவனுங்க நிஜமாலே எதிர்த்து தான் பேசுகிறாங்களா, இல்லை இந்த பச்சோந்தி பார்த்துருப்பீங்க, அது வந்து திடீர்னு கலர் மாறுமா, திடீர்னு இந்த சைடும் பேசுவோம், திடீர்னு அந்த சைடும் பேசுமா. அதே மாதிரி தான் எனக்கு சாட்டை துரைமுருகனை பார்க்கும்போது தோணுச்சு, திடீர்னு சூப்பர் ஸ்டாருக்கு ஆதரவாக பேசுகிறாரு. இதே சாட்டை துரைமுருகன் ஸ்டேஜில் எவ்வளோ கேவலமாக எவ்வளோ கீழ்த்தளமாக பேசியிருக்காங்கன்ற அந்த வீடியோ நான் ஷேர் பண்ண விரும்பல. நான் வீடியோ பார்த்தேன், பார்த்தோன்னே நம்ம சேனலில் அவன் பேசுறது வரக்கூடாது, அந்த மாதிரி கேவலமாக பேசி வச்சிருக்கான். சூப்பர் ஸ்டாரை வச்சு செஞ்சு விட்டுருந்தான். ஸோ அதை பார்க்கும்போது அவன் எப்படி ரஜினி சார் ஃபேன்ஸ் அவனை விட்டு வச்சாங்கன்னே தெரில, அந்த அளவுக்கு கொச்சையாக பேசியிருக்கான். இப்போ திடீர்னு சீமான் மீட் பண்ணோன்னே திடீர்னு இந்த சைடு மாறிட்டான். சினிமாவில் நாங்கள் அவரை ஆதரிக்கிறோம், அவரோட கொள்கைகள் தான் எங்களுக்கு பிடிக்கல. முதல்ல சீமானோட கொள்கை என்னன்னு யாருக்குமே தெரியல. ஸோ மராட்டியன் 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 சொல்லி மராட்டியன் வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு, சார் அது சூப்பராக பண்ணீங்க சார், வேட்டையன் செம்மையாக இருந்துச்சு சார், துப்பாக்கியில் சூப்பராக சுட்டிங்க சார், என்னையா இது, இதெல்லாம் நல்லாவா இருக்குது சொல்லுங்கள். கொஞ்சமாச்சும் சூடு சொர்ண ரோசம் இருந்திருந்தால் இந்த விஷயத்தை சீமான் பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ இப்போ இருக்கிற அரசியல் களத்தில் எலெக்ஷன் வரப்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் அண்ணன் அரசியல் வந்து ஸோ விஜய் அவர்களை காண்டேற்றலாம்னோ அவங்க தோழர்களை காண்டேற்றலாம்னோ இதை பண்ணாரான்னு கூட தெரியல. நாங்களாம் கொஞ்சம் கூட கண்டாக மாட்டோம். ஏன்னா நாங்கள் சூப்பர் ஸ்டார் மேலே அந்த அளவுக்கு மரியாதை வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு குப்பை, உங்களை நாங்கள் கண்டுக்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து அதாவது சொன்னால வார்டு மெம்பராக கூட நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, அந்த நம்பிக்கை எங்களுக்கு நல்லாவே இருக்குது. அப்புறம் ஏன்னா அவங்க கூட போட்டு போடணும், எங்களோட எதிரி யாருன்னு விஜய் அண்ணன் கிளியராக சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் போக முடியும். திரும்ப திரும்ப வந்து ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, அதனால் ஸ்கூலுக்கு போகாமல் பசங்க கதறாரு. நம்ம தோழர்கள் ஆன்லைனில் தான் இந்த வீடியோ போட்டு செஞ்சுட்டாங்க. சாட்டை துரைமுருகன் பேசுகிறத வச்சு செஞ்சு விட்டாங்க. உடனே அவருக்கு என்ன பண்ணுறது தெரில, ஐயோ நம்மளை கலாய்க்கிறானுங்களே, நம்ம வாயை திறக்க முடியலன்னு சொல்லி யூடியூப்பில் உட்காந்து இஷ்டத்துக்கு பேச வேண்டியது. திரும்பவும் நான் சொல்கிறேன், ஸோ ரஜினி சாரை பார்க்கறதுக்கு எனக்கு வந்து நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூணு நாலு வாட்டி ட்ரை பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் ரஜினி சார் அதை அவாய்ட் பண்ணியிருக்காரு. கூலி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது கேட்டிருக்காங்க, இல்லை அவர் ஷூட்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப ஒரு வாட்டி கேட்கும்போது சாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப கேட்கும்போது ஒவ்வொரு ரீசனில் அவாய்ட் பண்ணினே இருந்திருக்காங்க. நடுவில் தான் வேட்டையன் படம் பார்க்க போயிருக்காரு இவர். ப்ரிவி ஷோ ஒன்று போட்டிருக்காங்க, அது பார்க்க போனோன்னே ஸோ லைக்காவுக்கு வந்து பேசும்போது அந்த டைமில் ஃபோனை பிடுங்கி சீமான் அவர்கள் பேசிகிட்டு இருக்காரு. அந்த டைமில் ரஜினி சாருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஐயோ இந்த அளவு ஃபோனை பிடிங்கிட்டானான்னு சொல்லி ஒரு ரெண்டு வார்த்தை பேசியிருக்காரு. ஓகே, அதை வந்து நியூஸில் ஸ்ப்ரெட் பண்ணி அது ஒரு அரசியலாக்கி விட்டானுங்க. அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி நான் வரேன் உங்களை பார்க்கணும்னு சொல்லி அவர் வீட்டு வாசலில் போய் அவரை உள்ளே பார்த்து அவர்கிட்ட அரசியலை பேசி, அவருக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாதுங்க. அவர் அவருக்கு மன நிம்மதி வேணும்னு சொல்லி தான் அவர் அரசியலுக்கே வரல. எனக்கு நிம்மதியும் போய்டும், என் பணமும் போய்டும், நான் பேசாமல் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லி அவரோட உடல்நிலை காரணமாக அவர் வந்து ஒதுங்கிட்டார். ஸோ இருந்தாலும் நான் பிடிச்சி உன்னை இழுப்பேன், இப்போ நீ என் கூட பேசணுன்ற மாதிரி வலுக்கட்டாயமாக போய் பேசியிருக்காங்க. இங்கே அந்த ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அது என்னன்னே தெரியாமல் சாட்டை துரைமுருகன் யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு அவங்க சினிமாவை பற்றி பேசுனாங்க, வேட்டையனை பற்றி பேசுனாங்க. யோ, உன் கட்சியில் நான் இருக்க உனக்கே தெரிலனா என்னையா அர்த்தம் இது? இன்னொரு முக்கியமான விஷயம் எத்தனை மக்களுக்கு தெரியும் தெரில, சாட்டை துரைமுருகன் ரெண்டு மூணு வாட்டி கட்சியை விட்டு நீக்கியிருக்காராம் சீமான். இது வந்து எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. அச்சு துரத்திருக்கானுங்க. வேற எந்த கட்சியிலும் அவனுக்கு சீட்டும் கொடுக்க மாட்டாங்க, அவனை உள்ளேயும் சேர்க்க மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எல்லாரும் இந்த மாதிரி கேவலமாக பேசி வச்சு எந்த கட்சிகளை உள்ளே சேர்ப்பாங்க அவனை? சீமான் அவர்கள் வெளியே போடா நாயேன்னு சொல்லி விரட்டி விட்டுவான். ரெண்டு மூணு வாட்டி விரட்டி விட்டுருக்கான். ஃபோன் பண்ணி கெஞ்சி கூத்தாடி மெசேஜ் அனுப்பிச்சு, அண்ணா இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன் இப்படி பண்ண மாட்டேன்னா ஒருத்தனை ஒரு ஒருத்தனை தூக்கி வெளியே போட்டு ஒரு சூடு சொர்ண வெக்கமானம், அவன் தலைவருக்கே அது கிடையாது, வெக்கமானம் இல்லாமல் உள்ளே வந்து நான் என்னை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி கூட நின்று இப்போ எல்லா மீடியாவும் சீமான் பேசும்போது சைடில் கையை கட்டி நிற்பார். காரணம் மீடியா எக்ஸ்போஸ், நம்ம தெரியணும், நம்ம அண்ணன் கூட இருக்கணும் தெரியும். மற்றபடி அரசியல் ஒரு மண்ணும் தெரியாது. உட்காந்து யூடியூபுக்காக கூகுளை பார்த்து சர்ச் பண்ண வேண்டியது, இஷ்டத்துக்கு பேச வேண்டியது தான் பண்ணிட்டு இருக்காரு. திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்புகிறத தான், விஜய் அண்ணன்னா தொடாத, நீ அரசியல் பண்ணுறியா, நீ திமுகவை வச்சு பண்ணு, அதிமுகவை வச்சு பண்ணு, திருமாவளவனை வச்சு பண்ணு, யாரை வேணால் வச்சு நீ அரசியல் பண்ணு, எங்கள் சைடு வராத. வந்தால் ஆன்லைனில் செஞ்சு விட்றானுங்க, இருக்கிற பேரை கெடுத்துக்காதீங்க, அதான் நான் சொல்லுவேன். ஸோ இன்னும் போ வர காலங்களில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்க போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க தான் போகிறேன் அவரோட வெற்றி என்னன்றது பார்க்க தான் போகிறேன். என்னது ஒரே நம்பரை வச்சுட்டு பத்து கால ஏ பேசிக் நாலேஜ் வச்சா இருக்க உனக்கு ஒரு ஓட்டர் ஐடிக்கு ஒரு உறுப்பினர் கார்டு தான் வரும். இது கூட தெரியாமல் இஷ்டத்துக்கு பேச தமிழக வெற்றி கழகம் அப்படி பண்ணிச்சு இப்படி பண்ணிச்சு. பார்ப்போம் இந்த எலெக்ஷனில் பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி காணாமல் ஒரு மேஜிக் பார்த்துருப்பீங்க, மாயமாக மறைஞ்சு போகிறது, அந்த மாதிரி மாயமாக மறைஞ்சு போக போகுது. ஸோ நீங்கள் அதை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு ஒரு அளவுக்கு வியூ புரிஞ்சிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த மூவ் என்னது, அதோட வளர்ச்சி என்னது, இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் பேசிக்கிட்டே இருப்போம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம். பை ஸ்டாட்டா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.